சாரிப்பா.
It's okay.
உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு.
ஆ.
அப்பா. ம்
ம். ம். இது பேசுறபடி காசு கொடுக்கலையே தினேஷ். இந்த ஷகிலா கிட்டே விளையாடுறியா? ஒழுங்கா மொத்த காசையும் கொடுத்துட்டு போ.
நான் அப்புறமா சேர்த்து தரேன்.
ம், நீ கொடுத்துருவியே, உன்னை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும்.
நான் கண்டிப்பா தருவேன்.
ம், தருவேன் உன்னெல்லாம்.
அது வீட்டு செலவுக்காக வச்சிருந்த காசு.
ஓஹோ, ஐயோ பாவம். இங்க வரதுக்கு முன்னாடி பொண்டாட்டி புள்ள அம்மா இதெல்லாம் ஞாபகம் வரலையாக்கும்?
நான் கிளம்பட்டுமா?
ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம், இந்த பையன் எடுத்துக்கிறேன்.
அது வந்து அது
சி போடா, இது ரத்தத்தை வேர்வையாக்கி சம்பாதிச்ச காசு.
அது வந்துமா நான்
உனக்கெல்லாம் ஒரு அம்மா.
டேய் வண்டி ஏறுடா.
சொன்ன கேளு, எங்க ஓடிட்டு இருக்க? தலையை கூட தோட்டாம ஜுரம் வரும்ல.
என்னக்கா? அக்கா, எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடைச்சது தெரிஞ்சு போய் பக்கத்து வீட்டு லட்சுமி பொறாமையில சொல்றா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்குறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லையா.
நீ யார பத்தி கவலைப்பட வேண்டாம். நல்லா படிச்சு திறமையானவளா வரணும். உன்னை டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு இந்த அக்காவுக்கு ஆசை.
ஏய், என்னக்கா நான் பயந்து போயிட்டேன்.
ம், இந்த சாரி உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல?
ம், பெரிய மில் ஓனர் மகாலிங்க கவுண்டரோட பொண்ணு பிரேமாவோட செலக்ஷன் ஆச்சே, அது சரியில்லாம இருக்குமா?
போடி.
அக்கா, நீ மெட்ராஸ் கொண்டு போக வேண்டாம். நீ அவ்வளவு தூரம் போயிட்டினா உன்னை பாக்கணும்னு தோணுச்சுன்னா நான் என்னக்கா பண்றது?
ரேகா, எப்ப பாக்கணும் தோணுதோ அப்ப இந்த அக்கா இங்க இருப்பேன். நான் புறப்படுறேன். இனிமே ரேகாவுக்கு துணையா நம்ம அப்பாவை போல சந்திரமாமா கூட இருப்பாரு.
ரேகாமா, நான் போய் பிரேமக்கா அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். ஆமா போலாம்.
Happy birthday to you, happy birthday to Rekha, happy.
உள்ள காதலன் பிரதீப்புக்கு உங்களை பார்த்து ஒரு மாசம் ஆச்சு. என் பர்த்டே பார்ட்டி முடிஞ்சு உங்களை பார்க்க முடியல. உங்களை பார்க்காம என் மனசுக்கு கஷ்டம் இருக்கு. நீங்க என்ன மறந்துட்டீங்களா? நீங்க என்ன மறந்துட்டா நான் உயிரோடையே இருக்க மாட்டேன்.
ரேகா, ரேகா, என்னது?
அது
யாருமா அந்த பிரதீப்?
அவரு அவரு என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
ரேகா, நம்ம பாவப்பட்டவங்கம்மா. பொண்ணுங்கன்னா சில பேருக்கு வேடிக்கை பொருள் மாதிரி இனிப்பான வார்த்தைகளை பேசி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியில ஏமாத்திட்டு போயிடுவான். உன்னை படிக்க வைக்க உங்க அக்கா பிரேமா எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான்னு உனக்கு தெரியுமா? ஆனா எனக்கு தெரியுமா, உங்க அக்கா மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்தா அந்த கடவுளுக்கே பொறுக்காது.
ஏய்,
என்ஜாய்.
ஆ ம்
ஆ
ஆ
குரா.
ம்
ஓகே.
Cheers.
ஆ கொடு.
ம் ஆ.
ஆ, ம்.
ஆ.
ஆ.
இது வெள்ளரி பிஞ்சா? அம்மா.
ரவி,
ஐயோ ஐயோ கண்ணே.
என்னாச்சுமா? என்ன நடந்தது? ரேகா, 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 என்னமாச்சு? என்னாச்சு?
அந்த ஸ்டீவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கெடுத்துட்டானுங்க. போங்கக்கா, நான் பயந்து போயிட்டேன்.
இந்த சாரி உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ல?
அப்படின்னு நினைச்சுக்கம்மா, கடவுளோட சோதனை தான் இது.
இல்ல, இது கடவுளோட சோதனை இல்ல. என்னோட ரேகாவை நான் இழந்து தவிக்கிற தவிப்ப கண்டிப்பா நான் உங்களுக்கு உணர்த்துவேன். கண்டிப்பா நான் உணர்த்துவேன்.
நம்மளால இதை முடியுமா பிரேமா?
முடியும், கண்டிப்பா முடியும் சந்திரமாமா.